Puthiya Boomi நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நான் ராஜ்பாபு. எந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணும் போதும் நாங்க இதை முழுசா பாருங்கன்ட்டு நண்பர்களுக்கு சொன்னது கிடையாது. ஆனால் இந்த காணொலியை நண்பர்கள் தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மீண்டும் ஆரம்பித்திருக்கும் பானிபூரி பஞ்சாயத்து.
एक गांव में
एक किसान
யூஸ் தோ பிளேட் தே தோ. நீங்க வந்து கெட்ட வார்த்தை வந்து பேசலாம்.
நம்ம ஒரு கடைக்கு போறோம். அந்த கடைக்காரர்கிட்ட நமக்கு தேவையான பொருளை, உதாரணத்துக்கு அரிசியை கேட்குறோம். அரிசி கொடுக்குறாங்க. ஆனால் இந்த ரெண்டு பொருளை வாங்கினாதான் நீங்க கேட்குற அரிசியை கொடுக்க முடியும். அதுவும் பாருங்க, அந்த ரெண்டு பொருள் என்பது குறிப்பிட்ட ஒரு பிராண்டு, அந்த பர்டிகுலர் பிராண்டு பொருளை வாங்கினாதான் நீங்க கேட்குற அரிசியை கொடுக்க முடியும்ட்டு கடைக்காரன் நம்ம கிட்ட சொன்னா எப்படி இருக்குங்க? நீ யார் யா நான் கேட்குற பொருளை கொடுக்காம நீ சொல்ற பொருளை வாங்கினாதான் நான் கேட்குற பொருளை கொடுப்பேன்னு சொல்றதுக்கு அப்படின்ட்டு கண்டிப்பா கோவப்படுவோம் இல்லைங்களா? கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வரவேண்டிய நிதியை தமிழ்நாடு அரசுக்கு, தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய நிதியை கேட்டா நிதி கொடுக்குறாங்க, தப்பு கிடையாது. ஆனால் மும்மொழி கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டிற்கு இனிமே கல்வி நிதி கொடுக்க முடியும்.
But they have to come to the terms of the Indian Constitution.
So only because of the P M Shri schools, sir.
You know, so many things. Not only P M Shri school, there are a lot of things. They are politically motivated. They are not for the welfare of Tamil Nadu.
It's a very big issue in Tamil Nadu, sir. They
Yes, it's unfortunate. It should not happen. It should not, because they are politically motivated. They are doing mischief.
Nearly two thousand crore.
I know, but they have to come to the terms of the Indian Constitution.
இப்ப வந்து பேசினார் இல்லைங்களா தர்மேந்திர பிரதான், அவர் மத்திய கல்வி அமைச்சரா. மும்மொழி கொள்கை என்பது ரூல் ஆஃப் லால இருக்குன்றாரு. எந்த ரூல்ல எந்த லா இருக்கு? அதனால தான் முதல்வர் அவர்கள் கேட்டாரு, பிளாக்மெயில் பண்றீங்களான்ட்டு. இங்கிருந்து தான் மீண்டும் தொடங்குகிறது பாருங்க பானிபூரி பஞ்சாயத்து. ஒன்னும் கிடையாதுங்க. இந்த தற்குறி மலை பேசுறதை கேளுங்களேன்.
நான் மூன்று மொழி கொள்கையை ஆதரித்து களத்தில் நிற்கப் போகின்றேன். பாரதிய ஜனதா கட்சி நிற்கும். எத்தனை நாளைக்கு அந்த பொழப்பு நடத்துவீங்க? அதனால் நாங்க சவால் விடுறோம். எல்லாரும் ஒரு பக்கம் நில்லுங்க, பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் ஒரு பக்கம் நிற்கிறோம். எல்லாம் நில்லுங்க, எல்லாம் நில்லுங்க. ஆண்ட கட்சிகள், ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள், ஆள நினைக்கக்கூடிய கட்சிகள், புது கட்சிகள் எல்லாம் நில்லுங்க. பாரதிய ஜனதா கட்சி தனித்து நாங்கள் ஒரு பக்கம் நிற்கிறோம். எங்களுக்கு மூன்று மொழி வேண்டும், எங்களுக்கு மூன்று மொழி வேண்டும். இந்தியை கொண்டு வருகின்றோம் என்று யார் சொன்னார்? பிரதமர் மோடி அவர்கள் இந்தியை கொண்டு வர மாட்டோம் என்று சொன்ன பிரதமர் அவர்கள். அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் மொழியில மட்டும்தான் படிக்கணும். புதிய கல்விக் கொள்கையில யாராக இருந்தாலும், என் மகன், உங்கள் மகன், யாராக இருந்தாலும் எல்லோரும் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் மொழியில தான் படிக்கணும். பிசிக்ஸ் தமிழ் மொழியில படிங்க, கெமிஸ்ட்ரி தமிழ் மொழியில படிங்க, எல்லாம் தமிழ் மொழி தான். துப்புரவு பணியாளர்களா வேலை செய்யணும், இதெல்லாம் நாம செய்யணும். ஏன்னா அரசு பள்ளியில படிச்சுட்டாங்க, அவங்களுக்கு இரண்டு மொழி மட்டும்தான் தெரியும், அவங்களுக்கு இரண்டு மொழி மட்டும்தான் தெரியும்.
தற்குறிமலை பேசியதற்காக இந்த காணொலியை நம்ம பதிவு பண்ணலங்க, அவருக்கு பதிலடி கொடுப்பதற்காக. அவர் பேசின ஒவ்வொரு வரிக்கும் புள்ளி விவரங்களோட அனைத்து ஆதாரங்களோட நாளைக்கு மறுதினம் ஒரு காணொலி பதிவு பண்ணுவோம். ஸோ இந்த காணொலிக்குள்ள தற்குறிமலை பேசியதை பாருங்கன்ட்டு எடுத்து போட்டோம். இப்போ மும்மொழி கல்விக் கொள்கைன்னா என்னன்னு சொல்றாங்க திமுக தமிழ்நாடு அரசு. எப்ப பார்த்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல கையில எடுத்த பழைய இந்தி திணிப்பு அரசியல் எடுக்கிறாங்க. திமுக கையில் எடுக்கிறாங்கன்னு சொல்ற அந்த பழைய இந்தி எதிர்ப்பு அரசியல் இருக்கட்டும், அது ஒரு ஓரமா, தப்பு கிடையாது. இப்ப நிதி நிதி என்பது யார் கொடுக்குறாங்க? யாருக்கு யார் கொடுக்குறாங்க? மோடி அவர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு எடுத்து கொடுக்குறாங்க. ஏன் அந்த காசு கேட்கறீங்க நீங்க?
தேசிய கல்வி அப்ப நீங்க எதுக்கு பணம் கேக்குறீங்க? வேணாம், உங்கள்கிட்ட தான் பணம் கொட்டி கிடக்குதே சொல்றீங்க இல்லைங்களா? எங்கள்கிட்ட பணம் இருக்குது, நாங்கள் வந்து தனியாவே பார்த்துக் கொள்வோம்.
சரி, there is there is
எங்கள்கிட்ட பணம் கேட்காதீங்க, எங்கள்கிட்ட பணம் கேட்காதீங்க. ஏன்னா தேசிய கல்விக் கொள்கையில வந்துருச்சு. ஆக மொத்தம் இதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இல்லாட்டி நான் உங்களோட பணத்தை வச்சு செலவு பண்ணுங்க. யாரு வேணான்னு சொன்னா
சரி, ஓகே.
நல்லா பாத்துக்கோங்க, ஓப்பனா பகிரங்கமா சொல்லியிருக்காங்க டிவில.
எங்கள்கிட்ட பணம் கேட்காதீங்க.
மோடி அவர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கஜானால சேர்த்து வச்சிருக்கிற காசு, அந்த காசை எடுத்து நாங்க ஏன் உங்களுக்கு கொடுக்கணும், எங்க கிட்ட ஏன் கேக்குறீங்கன்றாங்க. அப்ப இந்த இடத்துல பிளாக்மெயில் பண்றீங்களான்ட்டு முதல்வர் அவர்கள் கேட்டது ஒரு பக்கம் இருந்தாலும், நாங்க மறுபடியும் கேட்கணும், உங்க அப்பா வீட்டு காசையா கேட்கிறோன்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா?
அதை மீண்டும் சொல்றேன், நாங்க ஒன்றும் உங்க அப்பா வீட்டு காசை கேட்கல. கேட்கற மாதிரி கேட்டதான் அவன் காதுல விழும்.
எந்த நிதியை தமிழ்நாடு அரசு கேட்கறாங்க? இவங்க சேர்த்து வச்ச சொந்த காசுல இருந்து எந்த நிதியை கொடுக்க மாட்டேன்றாங்க? முதல்ல ஒரு திட்டத்துக்கும் இன்னொரு திட்டத்துக்கும் முடிச்சு போட்டு இந்த பிரச்சனையை இழுத்து விட்டதே மத்திய அரசு தான். தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி நிதி என்பது, கல்விக்கான நிதி என்பது சமக்ரா சிக்ஷா என்கின்ற திட்டத்திலிருந்து வர வேண்டிய நிதி. அடுத்து பி எம் ஸ்ரீ என்பது இன்னொரு திட்டம். ஆனால் சமக்ரா சிக்ஷா என்கின்ற திட்டத்திற்கும் பி எம் ஸ்ரீ என்கின்ற திட்டத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. அது தனித்தனி வேறு வேறு திட்டம். இதற்கான நிதி தனியாக ஒதுக்கப்படுகிறது, அதற்கான நிதி என்பது தனியாக ஒதுக்கப்படுகிறது. ஆனால் மத்திய அரசு திடீர்னு என்ன பண்ணிடுறாங்க, பி எம் ஸ்ரீ திட்டத்திற்கும் சமக்ரா சிக்ஷா திட்டத்திற்கும் முடிச்சு போட்டு தமிழ்நாடு அரசுக்கு ஒவ்வொரு ஆண்டும் வழக்கம் போல வர வேண்டிய இந்த கல்வி நிதி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் மூலமாக வர வேண்டும் என்று சொன்னால் பி எம் ஸ்ரீ திட்டத்தின் மூலமாக நீங்க கொள்கையை ஏத்துக்கணும். என்ன கொள்கைங்க? தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழி கல்விக் கொள்கை, கட்டாய மும்மொழி கல்விக் கொள்கையை இந்த பி எம் ஸ்ரீ திட்டத்துல வந்து கண்டிப்பா கம்பல்சரி பண்ணியிருக்காங்க. அந்த பி எம் ஸ்ரீ திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிடில் உங்களுக்கு நிதி கிடையாதுன்ட்டு கொஞ்சம் கூட பாருங்க, பேமா சூசோ இல்லாம அவங்க சொந்த காசை எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு கல்வி அமைச்சர் சொல்றாருங்க. ஃபர்ஸ்ட் சொன்னோம் இல்லைங்களா, ஒரு கடைக்கு போயிட்டு ஒருத்தர் அரிசி கேட்கறாரு, அரிசி வேணும்னா இந்த பொருளை நான் சொல்ற பொருளை வாங்கினா தான் உங்களுக்கு அரிசி கொடுக்க முடியும்ட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க, சம்பந்தமே இல்லாம தமிழ்நாட்டிற்கு வழக்கம் போல வர வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கல்விக்கான நிதியை கேட்டா, சமக்ரா சிக்ஷா மூலமாக கேட்டா, திடீர்னு பாருங்க பி எம் ஸ்ரீ திட்டத்தை கனெக்ட் பண்ணி நீங்க மும்மொழி கல்விக் கொள்கையை கட்டாயமாக ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு இனிமே நிதி கொடுக்க முடியும்ட்டு மத்திய அரசு சொல்லிடுறாங்க. அங்கிருந்து தான் திரும்பவும் ஆரம்பிக்குது பாருங்க பழைய பானிபூரி பஞ்சாயத்து. திமுக எப்ப பார்த்தாலும் பழைய இந்திய எதிர்ப்பு அரசியல் கையில வச்சு ஊத்தின்னு இருக்காங்களே. ஏங்க தமிழ்நாட்டுல இந்திய ஏத்துக்கிறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? அதுவும் பாருங்க, மும்மொழி கல்விக் கொள்கைன்னு சொல்றோமே தவிர நாங்க ஒன்னும் கட்டாயமா இந்தி இந்தி இந்தின்னு சொல்லலீங்களே.
சரி, உங்களுக்கு சேர்த்து நான் உங்களை வச்சிடறேன், சொல்லுங்க.
சொல்லவே இல்லையேப்பா, ஹிந்தின்னு சொல்லவே இல்லை.
புது உருட்டுது. இருபத்தி இரண்டு அலுவல் மொழிகள் உள்ளது. மும்மொழி கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது மூன்றாவது மொழியாக நீங்க இந்தியை தான் கட்டாயமா எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. இந்த இருபத்தி இரண்டு அலுவல் மொழிகளில் எந்த மொழியை வேண்டுமானாலும் நீங்கள் மூன்றாவது மொழியாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். தமிழ்நாட்டில் பழைய இந்திய எதிர்ப்பு அரசியல் கையில் எடுத்து உருட்டுறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இவங்க தான் எப்பவுமே இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை தூக்கிட்டு வரும்போது ஒரே பல்லவியை பாடுவாங்க, கீறல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி. ஏங்க, திமுகவும் சரி பிற இதர கட்சிகளும் சரி, அவங்க பெரிய பெரிய சிபிஎஸ்சி ஸ்கூல்லாம் ரன் பண்றாங்க. பணக்காரர்கள் வீட்டு பசங்கெல்லாம் பாருங்க சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கிறாங்க. அப்ப ஏழை மாணவர்கள், அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் எப்பவுமே ரெண்டே ரெண்டு மொழி கல்விக் கொள்கை தான் படிக்கணுமா? தமிழ் இங்கிலீஷ்ன்ட்டு. ஏன் அவங்களுக்கும் மூன்றாவது மொழி போய் சேரக்கூடாதா? பணக்காரர்கள் வீட்டு பிள்ளைகள் மட்டும் பாருங்க மூன்று மொழி கல்விக் கொள்கையில படிச்சு முன்னேறினே இருக்கணும், அரசு பள்ளி மாணவர்கள் மட்டும் பின்தங்கியே இருக்கணுமான்ட்டு இவங்க தான் பாருங்க பழைய பல்லவியே பாடின்னு வராங்க இந்த இந்தியை தூக்கிட்டு வரும்போதெல்லாம். சரி, இவங்க வழியே போலாமேங்க, இவங்க வழியே வந்துடலாமே. இருபத்தி இரண்டு அலுவல் மொழிகளில் எந்த மொழியை வேண்டுமானாலும் மூன்றாவது மொழியாக தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் அந்த மாநிலத்தில் படிக்கும் மாணவர்கள் மூன்றாவது மொழியாக இந்த இருபத்தி இரண்டு மொழிகளில் எதை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்படிங்களா? இப்படி வாங்க. இப்போ ஒரு கிளாஸுங்க, அந்த கிளாஸ்ல ஒரு முப்பது ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. அந்த முப்பது ஸ்டூடெண்ட்டும் மூன்றாவது மொழியாக இந்தந்த மொழியை செலக்ட் பண்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு அஞ்சு பேர் எனக்கு ஹிந்தி வேண்டாங்க. ஏ ஹிந்தி கட்டாயம் கிடையாதுங்க.
ஏதோ ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்னு மறுபடியும் சொல்றீங்க. மறுபடியும் மறுபடியும் நாங்க சொல்றோம், மூன்றாவது ஒரு மொழி ஹிந்தின்னு சொல்லவே இல்லை.
ஓகே.
மூன்றாவது மொழியாக நீங்க எந்த லாங்குவேஜ் வேணா தேர்ந்தெடுத்துக்கலாம்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஓகே, இந்த அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் நான் மலையாளம் கத்துக்கிறேன்றாங்க.
மூன்றாவது ஒரு மொழி.
அது எந்த மாநிலமா இருக்கட்டுங்க, தமிழ்நாடோ கேரளாவோ ஆந்திராவோ ஏதாவது ஒரு மாநிலத்தில் படிக்கிற மாணவர்கள் பாருங்க மூன்றாவது மொழியாக இதை தான் தேர்ந்தெடுக்கணும்னு கட்டாயம் இல்லை இல்லைங்களா? எனக்கு பிடிச்ச மொழியை நான் தேர்ந்தெடுத்துக்கிறேங்க, எனக்கு தேவைப்படுற மொழியை. அஞ்சு மாணவர்கள் மலையாளத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க.
மூன்றாவது ஒரு மொழி.
அடுத்து அஞ்சு மாணவர்கள் கன்னடத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க.
மூன்றாவது ஒரு மொழி.
அடுத்து அஞ்சு மாணவர்கள் தெலுங்கை தேர்ந்தெடுக்கிறாங்க.
மூன்றாவது ஒரு மொழி.
அடுத்து அஞ்சு மாணவர்கள் உருது மொழியை தேர்ந்தெடுக்கிறாங்க.
மூன்றாவது ஒரு மொழி.
அடுத்து அஞ்சு மாணவர்கள் மராத்தியை தேர்ந்தெடுக்கிறாங்க.
மூன்றாவது ஒரு மொழி.
அடுத்து மூன்று மாணவர்கள் ஹிந்தியை தேர்ந்தெடுக்கிறாங்க.
மூன்றாவது ஒரு மொழி.
அடுத்து ரெண்டு மாணவர்கள் ஒரியாவை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க.
மூன்றாவது ஒரு மொழி.
இப்படி அந்தந்த மாணவர்களுக்கு தகுந்த மாதிரி அவரவர்கள் விருப்பப்பட்டு படிக்கிற அந்த மொழியை மூன்றாவது மொழியாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் அந்த கிளாஸ்ல
மூன்றாவது ஒரு மொழி.
அவ்வளவு மொழிகளை கற்றுக் கொடுக்கும் அளவுக்கு ஆசிரியர்கள் இருக்கிறாங்களா? முடியாது, அது சாத்தியமும் கிடையாது. ஆனால் எது சாத்தியப்படும் தெரியுங்களா? தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு நடக்கிற அட்மிஷன், அந்த அட்மிஷன் சமயத்தின் போது வருகின்ற பேரண்ட்ஸ் கிட்ட ஏமாத்தத்துக்காக என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
ஏங்க, மூன்றாவது மொழியாக எல்லாரும் எதை தேர்ந்தெடுத்திருக்காங்க உங்க கிளாஸ்ல? எங்க கிளாஸ்ல மொத்தம் முப்பது பேருங்க. ஏற்கனவே இருபத்தெட்டு பேர் ஹிந்தியை தேர்ந்தெடுத்துட்டாங்க. இன்னும் ரெண்டு பேர் தான் உங்களோட சேர்த்து. நீங்க எந்த லாங்குவேஜுங்க? எந்த மொழியை வேணா நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க, தப்பு கிடையாது. ஓ, இருபத்தெட்டு பேரும் ஹிந்தியை தான் தேர்ந்தெடுத்துருக்காங்களா? அப்போ ஹிந்திக்கு தான் வேல்யூ அதிகம் போகுதுங்க. எனக்கு இந்திய லாங்குவேஜை நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க, தப்பு கிடையாதுங்க. அப்படிங்களா? உங்களோட சேர்த்து இருபத்தொம்போது. அடுத்து வாங்கப்பா, நீங்க யாருங்க? உங்க கிளாஸ்ல எத்தனை பேருங்க? இப்பதான் சொன்னோமேங்க, இருபத்தொம்போது பேர் ஹிந்தியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. மிச்சம் இருக்கிறது நீங்க தான் கடைசியா. நீங்க எந்த மொழியை தேர்ந்தெடுக்க போறீங்க? ஓ, இருபத்தொம்போது பேரும் ஹிந்தியில் தான் சேர்ந்துருக்காங்களா? அப்ப ஹிந்திக்கு தான் வேல்யூ அதிகம் போகுதுங்க. அப்படின்னா பாருங்க, முப்பதாவது என்னையும் சேர்த்துக்கோங்க ஹிந்திலேயே, தப்பு கிடையாதுன்னு சொல்லி இப்படி ஒவ்வொரு பேரண்ட் கிட்டவும் முதல் பேரண்ட் கிட்ட ஆரம்பிச்சு முப்பதாவது பேரண்ட்ஸ் கிட்ட வரைக்கும் எல்லா கிட்டவும் சொல்லுவாங்க ஒரே மாதிரி, இருபத்தெட்டு பேரும் இதை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க, இதான் தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு. ஹிந்தி ஹிந்தியை மட்டும்தான் பாருங்க இம்போஸ் பண்ணுவாங்க.
सर्वानुमत से हिंदी को राजभाषा के रूप।
ஹிந்தி தெரியாது போடா.
கேளுங்க, பிரதமர் பாருங்க பிராடு மைண்டோட பிராடு மைண்டோட வகுப்பறை டு உலக அரங்கு,
மரியாதைக்குரிய பாரத பிரதமர்ல இருந்து மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் இருந்து என்ன சொல்றாங்கன்னா, விரிவுபடுத்தப்பட்ட வாய்ப்புகளில்
வகுப்பறையில் படிக்கும் மாணவர்களை உலக அரங்குக்கு கொண்டு செல்வதற்காக பிராடு மைண்டோட பாருங்க இந்த மாதிரி எஜுகேஷன் சிஸ்டத்தெல்லாம் கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம டிவியில உட்காந்து சொல்லுவாங்க. அப்படி என்ன பிராடு மைண்டோட பாருங்க உருவாக்குன எஜுகேஷன் சிஸ்டங்க இருக்கட்டும். இப்ப பாருங்க, தொன்று தொட்டு தமிழ் மொழி மூத்த மொழி, உலகின் மூத்த மொழி என்பது தமிழ் தான் சொல்லி பிரதமர் அவர்கள் எங்க போனாலும் உலகத்துல உலகத்துல எங்க போனாலும் ஐநா உட்பட எல்லா இடத்துலயும் தமிழில் பேசிட்டு தமிழை உயர்த்தி பெருமைப்படுத்திட்டு தான் மற்ற மொழியை பத்தி பேசுறான்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்படி உலகின் மூத்த மொழியாக இருக்கிற தமிழை ஒட்டுமொத்தமாகவே பிராடு மைண்டோட எல்லா ஸ்டேட்லயும் கம்பல்சரி படிக்கணும்ட்டு கொண்டு வாங்க. ஏது தமிழை வந்து மற்ற மாநிலங்கள்ல கட்டாயமா சொல்லி தரணும்னு பிராடு மைண்டா கொண்டு வரணுமா? ஏங்க என்னங்க தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டிலேயே எஜுகேஷன் சிஸ்டம் என்ன மாதிரி போயினுக்குது? எங்கங்க கேந்திரிய வித்யாலயா தமிழ்நாட்டில் இயங்கும் அந்த கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ஸ்ல பாருங்க, ஒரு தமிழ் ஆசிரியர் கூட கிடையாது. ஆர்டிஐ மூலமாக கொடுத்த தகவல் இது. கேந்திரிய வித்யாலயா தமிழ்நாட்டில் மத்திய அரசு நடத்துகின்ற கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் ஹிந்தி கற்றுக் கொடுப்பதற்கு எக்கச்சக்கமான ஆசிரியர்கள், சமஸ்கிருதம் கற்றுக் கொடுப்பதற்கு பத்து பைசா கூட புரோஜனம் இல்லாத அந்த சமஸ்கிருத மொழி, சமஸ்கிருத மொழியை கத்துக்கணும் எந்த நாட்டில் போயிட்டு வேலைக்கு போய் எங்க உயர்ந்த இடத்துல போய் இருக்க போறாங்கன்னு தெரியாது. இருந்தாலும் பாருங்க, அப்படி ஒண்ணுத்துக்குமே உதவாத அந்த சமஸ்கிருத மொழியை கற்றுக் கொடுப்பதற்கு கூட பாருங்க எக்கச்சக்கமான ஆசிரியர்கள் தமிழ்நாட்டில் கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ல இருக்கு. ஆனா பாருங்க, ஒரே ஒரு தமிழ் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்கள் அங்கு இல்லை. தமிழ் என்பது தொன்று தொட்டு தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது நூறு நூத்தி ஐம்பதுன்னு சொல்லி உலகத்துல எங்க போனாலும் நம்ம ஜி தமிழை உயர்த்தி பேசுறான்னு சொல்ற அவங்க நடத்துற அந்த கேந்திரிய வித்யாலயால தமிழ் கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு ஆசிரியர் கூட கிடையாது. தமிழே கிடையாதுங்க கேந்திரிய வித்யாலயால. ஏங்க இப்படின்னு கேட்டா சொல்றாங்களே இந்த கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல் சிஸ்டத்தை பத்தி.
கேந்திரிய வித்யாலயா இப்படித்தான் இயங்கும் என்று இது மத்திய அரசின் மூலமாக வேலை வாய்ப்பு மாற்றிக்கொண்டு வருகின்ற அதிகாரிகளுக்காகவும் அவர்கள் குழந்தைகளுக்காகவும் ஒட்டுமொத்தமாக பாரத தேசத்திலிருந்து வேறு வேறு மாநிலத்தில் படிக்கின்ற குழந்தைகளுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு பள்ளி.
வேற ஸ்டேட்ல இருந்து, அது முக்கியமா பாருங்க வட மாநிலங்கள்ல இருந்து யாராவது டிரான்ஸ்பர் ஆகி தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க பசங்க ஹிந்தியோ சமஸ்கிருதமோ படிக்கணும் இல்லைங்களா? அதுக்காக நாங்க இதை போல ஒரு சிஸ்டத்தோட கேந்திரிய வித்யாலயான ஸ்கூல் நடத்துறோம்ன்றாங்க. அப்போ இங்க இருக்கிறது அங்கேயே இருக்கணும். வட மாநிலங்கள்ல இருக்கிற அதிகாரிகள் யாராவது தமிழ்நாட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆகி வந்தாங்கன்னா அந்த அதிகாரிகளோட பசங்க படிக்கணுன்றதுக்காக நாங்க இதே போல எஜுகேஷன் சிஸ்டத்தை தமிழே கற்றுக் கொடுக்காம ஹிந்தி சமஸ்கிருதத்தை வச்சுக்கிறோம்னு சொல்லும்போது, இப்போ தமிழ்நாட்டில் இருந்து வட மாநிலங்கள்ல யாராவது பாருங்க ஆபீசர்ஸ் டிரான்ஸ்பர் ஆகி போறாங்கன்னு சொல்லும்போது அங்க தமிழை மட்டுமே முதன்மைப்படுத்தி கற்றுக் கொடுப்பதற்கு வட மாநிலங்கள்ல மத்திய அரசு ஸ்கூல்ல நடத்துறாங்களா? ஏன்னா தமிழை நம்ம ஜி தான் பாருங்க வந்ததற்கு பிறகுதான் நம்ம ஜி தமிழை உலகம் முழுக்க பிரபலப்படுத்தினுக்காரு. ஜி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்னு ஒரு மொழியே இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பில்டப் பண்ணுகிற இவங்க தமிழ்நாட்டில இருந்து வட மாநில பக்கம் டிரான்ஸ்பர் ஆகி போற பசங்க படிப்பதற்கு தமிழ்ல நடத்துற ஸ்கூல்ஸை வச்சுருக்காங்களா? என்னையா வச்சுனுக்காங்களான்னு கேள்வி கேட்டுக்கிறீங்க. சும்மா வச்சுனுக்குறோம். உத்தரப்பிரதேச மாநிலத்துல தமிழ் கற்றுக் கொடுப்பதற்கு ஆசிரியர்கள் இருக்காங்கன்னு சொல்லி சாணக்கியா இருக்கார் இல்லைங்களா, சாணக்கியா அவரு நியூஸ் வெளியிட்டிருக்காரு. தேசிய கல்விக் கொள்கையை உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமுல்படுத்தப்பட்ட நிலையில் பாருங்க, அங்குள்ள பள்ளிகளில் தாய்மொழி ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்துடன் மூன்றாவது மொழியாக தமிழை படிக்கிறாங்களாம். தமிழ் மட்டும் கிடையாதுங்க, நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஒரு கிளாஸ்ல அந்தந்த மாணவர்களுக்கு தேவைப்படுகின்ற மொழியை தேர்ந்தெடுத்துக்கலான்ட்டு அந்த மாதிரி பாருங்க தேர்ந்தெடுத்துருக்காங்களாம். தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம் எல்லாம் தென்னிந்திய மொழியே. அப்படிங்களா? விசு டயலாக் நம்ம அடிக்கடி ஒண்ணு சொல்லுவோம் இல்லைங்களா, உங்க ஊர்ல இருக்கிறதே மொத்தமே மூணு தெரு தான். ஆனா நம்ம கல்யாணத்துக்கு உங்க அண்ணன் எப்படிமா நாலு தெருவை மடக்கி பந்தல் போட்டுருக்க முடியும்? மூணு தெரு இருக்கிற உங்க ஊர்ல நாலு தெருவை மடக்கி உங்க அண்ணன் பந்தல் போட்டாரா? உங்க அண்ணன் பொய் பேசுறதுக்கு ஒரு அளவு நம்ம கேட்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பொய் சொல்றதுக்காக ஒரு அளவு வேணாமாங்க. அது எப்படிங்க அந்த பொய்யே அந்த பொய்யே பாருங்க பயப்படுற அளவுக்கு இப்பேற்பட்ட பொய்யெல்லாம் நான் ஒரு நியூஸ் சேனல் நடத்துறேன்னு சொல்லி சொல்லி நிற்காரு. இவராவது சும்மா பாருங்க போட்டோ தான் போட்டு நியூஸா காட்டினாரு. ஆனால் அந்த போட்டோவுக்கு பின்னணியில் உள்ள உண்மையான ஒரிஜினல் வீடியோ அகேடே சூடுங்க சாணக்கியா சார்.
एक गांव में एक राम प्यारी और रामदास होते दो लोग।
ஸ்கூலுக்கு வராத மாணவர்களுக்கெல்லாம் பாருங்க வீட்லயே உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஸ்கூலுக்கு வராத மாணவர்களோட வீட்டுக்கே போயிட்டு பாடம் நடத்துற காட்சிங்க அது. ஆனா பாருங்க உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஹிந்தியை படிப்பதோடு மட்டுமல்லாமல் தமிழையும் சேர்த்து படிக்கிறாங்க அப்படின்றாரு. முதல்ல பாருங்க உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கவங்களுக்கு ஹிந்தியை ஒழுங்கா படிக்கிறதுக்கு கத்துக் கொடுங்க. ஹிந்தி தான் முக்கியம், ஹிந்தி தான் முக்கியம், ஹிந்தி படிச்சாதான் ஓஹோன்னு வர முடியும். என்ன மாதிரி ஓஹோன்னு வராங்கன்ட்டு நம்ம கடைசியா பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலத்தை தமிழ் படிக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா. யூபி யூபி ஸ்டூடெண்ட்ஸ் ஹிந்திலேயே பாருங்க லட்சக்கணக்கில் ஃபெயிலுங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் போர்டு எக்ஸாம்ஸ்ல seven point nine seven lakh students ஹிந்தில ஃபெயிலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு ரிப்போர்ட் சொல்லுது பாருங்க, நாடு முழுக்க கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் டென்த் போர்டு எக்ஸாம்ஸ்லயும் டுவெல்த் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிருக்காங்கன்ட்டு. ஸோ நாடு முழுக்க டென்த்லயும் டுவெல்த்லயும் அறுபத்தஞ்சு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் போர்டு எக்ஸாம்ஸ்ல ஃபெயில் ஆயிருக்காங்கன்னு சொல்லும்போது அப்போ அந்த அறுபத்தஞ்சு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸோட அடுத்த கட்ட படிப்பு என்ன ஆகுங்க? படிப்பு நிறுத்திடுவாங்க. அவங்க படிப்பு நிறுத்தாம இருக்கிறதுக்காக அந்த கல்வி சுமையை வந்து குறைக்கிற வழியை பார்ப்பாங்களா, இல்ல மேற்கொண்டு மேற்கொண்டு ஏன்பா இப்ப நீங்க எவ்வளவுப்பா படிச்சுருக்கீங்க, ரெண்டு மொழி படிச்சுருக்காங்க, பத்தாது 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 பத்தாது, மூன்றாவது மொழியாக உங்களுக்கு பிடிச்ச மொழியாக தேர்ந்தெடுத்துக்கங்கன்ட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு கல்வி சுமையை அதிகப்படுத்துவதுக்கு பார்ப்பாங்களாம். தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான், மும்மொழி கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் நிதி கேட்கணும், நாங்க நிதி கொடுப்போம், இல்லைன்னா எங்க கிட்ட நிதி கேட்காதீங்க,
பணம் கேக்குறீங்க வேணாம், எங்கள்கிட்ட பணம் கேட்காதீங்க.
எங்க கிட்ட நிதின்னு வந்து நிக்காதீங்கன்றாங்க இல்லைங்களா? யார் அப்பம் விட்டு நிதி எடுத்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி மறுபடியும் கேட்கணும்னு சொல்லி கேட்பாங்க இல்லைங்களா?
அதை மீண்டும் சொல்றேன், நாங்க ஒண்ணும் உங்க அப்பா வீட்டா காசை கேட்கல.
டாக்ஸ் இருக்கு இல்லைங்களா? இந்த டாக்ஸ்ல ரெண்டு வகையான டாக்ஸஸ், ஒன்னு டைரக்ட் டாக்ஸ், இன்னொன்னு இன்டைரக்ட் டாக்ஸ். இந்த டைரக்ட் டாக்ஸ் கூட நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சிடும், சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி வழியாக தெரிஞ்சிடும். ஆனால் இந்த டைரக்ட் டாக்ஸ்குள்ள யாருக்கும் தெரியாம இன்டைரக்ட் டாக்ஸஸ் தான் நிறைய இருக்குது. அதுல ஒரு இன்டைரக்ட் டாக்ஸ் தான் பாருங்க, செஸ் என்பது. செஸ் என்கின்ற ஒரு வரி முறையை கொண்டு வரும்போது இந்த செஸ் மூலமாக கலெக்ட் பண்ற ஒட்டுமொத்தமான நிதியை, வரி பணத்தை நாங்க கல்வி வளர்ச்சியாகத்தான் பயன்படுத்துவோம்னு சொல்லி தான் இந்த செஸ் என்கின்ற ஒரு டாக்ஸ் முறையை கொண்டு வந்தாங்க. அதற்கு பிறகு இந்த செஸ் டாக்ஸை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி கல்வி மற்றும் சுகாதாரத்துக்காக பயன்படுத்துவோம்னு சொல்லி இந்த செஸ் டாக்ஸை வந்து அப்கிரேட் பண்ணாங்க. இந்த செஸ் நிதி என்பது யார் கொடுக்குறாங்க? மோடி அவர்கள் வீட்டு பரம்பரை பரம்பரையா எடுத்து வந்து கொடுக்குறாங்களா, இல்ல மத்திய அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்கள் அவங்க குடும்பம் குடும்பமாக பரம்பரை பரம்பரையாக உழைச்ச காசை கொண்டு வந்து இந்த செஸ் நிதியாக கொட்டுறாங்களா? கேட்பாங்க இல்லைங்களா? உதாரணத்துக்கு ஒரே ஒரு பொருள், அதிகப்படியான லிஸ்ட் எல்லாம் எடுத்து போட்டு இழுன்னு இழுக்க மாட்டோம். ஒரே ஒரு பொருள், சாஃப்ட் ட்ரிங்க் பாட்டில், ரெண்டே கால் லிட்டரு. அந்த ரெண்டே கால் லிட்டரு சாஃப்ட் ட்ரிங்க் பாட்டிலோட விலை எழுபத்தி ரெண்டு ரூபாய். கம்பெனி கொடுக்குற டிஸ்கவுண்ட் எல்லாம் போக எழுபத்தி ரெண்டு ரூபாய். அந்த எழுபத்தி ரெண்டு ரூபாயில கம்பெனிக்காரனுக்கு போய் சேர வேண்டிய காசு என்பது ஐம்பத்தி ஒரு ரூபா நாற்பத்தி மூணு காசு. மிச்சம் இருக்கிற இருபது ரூபாய் ஐம்பத்தி ஏழு காசு என்பது direct and indirect taxes. Fourteen percent C G S T, fourteen percent S G S T, அடுத்து டுவெல் பர்சன்ட் செஸ். ஸோ மொத்தமா சேர்த்தா சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி மற்றும் செஸ் இந்த மூணுத்தையும் சேர்த்தா மக்கள் எழுபத்தி இரண்டு ரூபாய் கொடுத்து வாங்குற அந்த ஒவ்வொரு சாஃப்ட் ட்ரிங்க் பாட்டிலுக்கு மேலையும் இருபது ரூபாய் ஐம்பத்தி ஏழு காசு டாக்ஸ் வாங்குறாங்க. இந்த இருபது ரூபாய் ஐம்பத்தி ஏழு காசுல எல்லாருக்குமே, மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச டைரக்ட் டாக்ஸ் என்பது ஜிஎஸ்டி. ஆனால் அதுக்குள்ள ஆறு ரூபாய் பதினேழு காசு ஒவ்வொரு பாட்டில் ஒவ்வொரு பாட்டிலும் மக்கள் வாங்கும் போதும் கல்விக்கு தேவைப்படுகின்ற அந்த செஸ் வரி ஆறு ரூபாய் பதினேழு காசு மக்கள் கொடுத்துனுக்குறாங்க. இப்படி ஒரு சாஃப்ட் ட்ரிங்க் பாட்டில் மூலமாக செஸ் வரி வந்து சேர்ற அளவை மட்டும் எடுத்து போட்டோம். இப்படி நிறைய பொருட்கள் வாங்கும் போது ஒவ்வொரு பொருட்களின் மீது உள்ள இந்த செஸ்ஸோட வரி அளவு மக்கள் ஒவ்வொரு பொருள் வாங்கும் போதும் கொடுத்து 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 தான் வாங்கி கல்விக்கான தேவைப்படுகின்ற நிதியை சேர்த்து வச்சுருக்கிறாங்க. அப்படி மக்கள் கொடுத்த வரிப்பணம் மூலமாக சேர்த்து வச்சிருக்கிற அந்த நிதியிலிருந்து கேட்டா எங்க கிட்ட கேட்காதீங்க, எங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தா எங்க கஜானா காலி ஆயிடும்ன்றாங்க. வேமா சூசோ இல்லாம.
அப்ப நீங்க எதுக்கு பணம் கேக்குறீங்க? வேணாம், எங்கள்கிட்ட பணம் கேட்காதீங்க.
சரிங்க எஜமானர்களே, நாங்க எதுவுமே கேட்கல, எதுவுமே கேட்கல. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய வழக்கம் போல வர வேண்டிய பி எம் ஸ்ரீ திட்டத்துக்கு வர வேண்டிய நிதியை கேட்கலங்க. வழக்கம் போல வர வேண்டிய கல்விக்கான நிதி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வரணும், நீங்க கொடுக்கணும்னு சொன்னா நாங்க என்ன பண்ணணும் எஜமானர்களேன்னு கேட்டாதான் தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கங்க. மூன்றாவது மொழியை கட்டாய பாடமாக்குற பட்சத்துல, அந்த கல்வியை நீங்க ஏத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு தேவையான நிதியை நாங்க ரிலீஸ் பண்ணிடுறோம். ஏத்துக்கலன்னா கொடுக்க மாட்டோம்னு சொல்றோமேங்க நாங்க தான். அப்பதான் பிளாக்மெயில் பண்றீங்களான்னு கேட்பாங்க. பிளாக்மெயில் தான், இது பிளாக்மெயில் தான். என்ன பண்ண முடியும் உங்களால? ஒன்றும் பண்ண முடியாது. தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏத்துக்கினீங்கன்னா உங்களுக்கு நிதி, இல்லைன்னா உங்களுக்கு நிதி கொடுக்க முடியாது. சரி, தேசிய கல்விக் கொள்கையில் என்னங்க? ஏங்க இந்திய நாங்க கட்டாயம் சொல்லுங்க, நீங்க தாங்க தேவையில்லாம அரசியல் காரணத்துக்காக பண்றீங்க. இந்திய நாங்க கட்டாய பாடமாக்கணும்னு சொல்லவே இல்லை. உங்களுக்கு எந்த மொழி வேணுமோ தேர்ந்தெடுத்துக்கோங்க.
மூன்றாவது ஒரு மொழி.
ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹிந்தி படிச்சாதான் நீங்க முன்னுக்கு வர முடியும். ஹிந்தி தான் உங்களுக்கு ரொம்ப கட்டாயமா தேவைப்படுது. ஹிந்தி தான் நாடு முழுக்க மிகப்பெரிய அளவுல பிரதான மொழியாக இருக்குன்னு சொல்லி அந்த உருட்டியும் ஒரு பக்கம் இல்லை, மெயினா உருட்டின்னு இருப்போம். ஹிந்தி எப்படிங்க படிச்சா வளர்ச்சி கிடைக்கும்? ஆமாங்க, நான் சாதாரண வளர்ச்சியா என்ன? ஹிந்தி எதுக்காக படிக்கணும்னு கேட்கறீங்க கேள்வி. எதுக்கு படிக்கணும் தெரியுங்களா? அங்க பாருங்க.
நான் ஒண்ணே ஒண்ணு கேக்குறேன், இங்க வந்து பானிபூரி விக்கிறவன்ல, ஒரு நிமிஷம், அந்த இங்க பானிபூரி விக்கிறான்ல, சிம்பிள் எக்ஸாம்பிள்.
ஃபினான்ஷியல் பெனிஃபிட் இல்லாம நான் எதுக்கு மேம் இன்னொரு ஸ்டேட் போறேன் யூபிக்கு?
நம்ம அவன்கிட்ட போய் என்ன கேக்குறோம்? வேணும்னு எப்படி கேட்போம்? வேணும்னு சொல்வீங்களா? When you go talk to somebody who's selling a pani puri, the first thing that comes to you is do plate de do.
Ah, panipuri கடைக்கு போயிட்டு நீங்க தமிழ்ல கேட்ட முடியுமா? தமிழ்நாட்டுல வேற எங்கேயும் கிடையாது, தமிழ்நாட்டுல கேட்ட முடியுமா? நீங்க ரெண்டு பானிபூரி கொடுன்ட்டு நீங்க கேட்பீங்கப்பா. பானிபூரி விற்கிறவங்களுக்கு புரியணும்ல, அவங்களுக்கு புரியணும்னா அவங்களுக்கு புரியணும்னா நம்ம ஹிந்தி கத்துக்கணும்.
Do plate de do, do plate de do,
Hindi கத்துக்கின்னு தோ பிளேட் தேதோன்னு அவங்க கிட்ட போயிட்டு தோ பிளேட் தேதோன்ட்டு பானிபூரி விற்கிறவர்கிட்ட போயிட்டு அவர் பாருங்க, அவரோட தேவைக்காக, அவங்க வட மாநிலங்கள வளர்ச்சி இல்லை, தொழில் வளம் இல்லை, இங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை செய்யற அவங்க கிட்ட அவங்க கிட்ட ஹிந்தி கத்துக்கிறதுக்காக நம்ம கஷ்டப்பட்டு ஹிந்தி கத்துக்கின்னு தோ பிளேட் தேதோன்னு கேட்கணும்.
do plate de do, do plate de do.
அவங்ககிட்ட போயிட்டு நாங்க சொல்லுங்க அவன் நம்ம அதெல்லாம் பேச மாட்டோம், அந்த அம்மா சொன்னதை ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றோம். அவங்ககிட்ட போயிட்டு ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லி பாரு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா?
அவன்கிட்ட போய் ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லி பாருங்களேன்.
சரி, ஹிந்தி தெரியாது போடான்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க? கோச்சின் ஊரை விட்டு போயிடுவாரா? எனக்கு வேணாம்ப்பா இந்த தொழில், நான் என் ஊர்லயே போய் போயிடுச்சேன்னு சொல்லிட்டு கோச்சின் ஊரை விட்டு போயிடுவாரா? போட்டோம். ஏங்க, அவரோட தேவைக்காக அவரோட தொழிலுக்காக இங்க வந்து வேலை செய்யற அவர்கிட்ட பேசுறதுக்காக நம்ம ஹிந்தி கத்துக்கணுமா? இல்ல அவர் தேவைக்காக இங்க வரவர் தமிழ் கத்துக்கணுமா?
ஐயோ நீங்கெல்லாம்.
ஆரம்பிச்சிங்களாப்பா மறுபடியும் பானிபூரி பஞ்சாயத்தை? நாங்க என்னமோ பானிபூரி விற்கிறவங்க கிட்ட மட்டும்தான் ஹிந்தி பேசுறதுக்காக ஹிந்தி கத்துக்கோங்க அப்படின்னு சொல்றோம்னு நினைக்கிறீங்களா? முக்கியமா பாருங்க, வட மாநிலங்கள் பக்கம் நீங்க போகும்போது ஹிந்தி உங்களுக்கு கட்டாயம் தெரியணும். எதுக்குங்க வேலைக்காக டிரான்ஸ்ஃபர் ஆகி போற இடத்துல ஆபீசர்ஸ் கிட்ட எல்லாம் பேசுறதுக்காக? வட மாநிலங்கள் பக்கம் நீங்க போயிட்டு முழுசா திரும்பி வரணும்னு சொன்னாலே உங்களுக்கு தேவைப்படுவது ஹிந்தி.
நீங்க வந்து ஒரு நைன் ஓ கிளாக் நீங்க ரோட்ல வாக் பண்றீங்க, ஹைதராபாத்தா இல்ல டெல்லியா இல்ல வந்து டெல்லியே வைக்கலாம். நீங்க வந்து வாக் பண்ண
போறீங்க. அவங்க வந்து ரெண்டு ஒரு நாலு பசங்க வந்தாங்க, அவங்க வந்து டார்ச்சர் பண்றாங்க. உங்க உங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியும்னா நீங்க வந்து உங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியும்னா நீங்க வந்து கெட்ட வார்த்தை வந்து பேசலாம், நீங்க வந்து ஷவுட் பண்ணிட்டு நீங்க பேசலாம், நீங்க எஸ்கேப் பண்ணலாம்.
இங்கிருந்து வட மாநிலங்கள் பக்கம் போயிட்டு முழுசா பாருங்க, இங்கேயே திரும்பி வரணும்னு சொன்னா காப்பாத்துங்கோ காப்பாத்துங்கன்ட்டு அக்கம் பக்கத்துல இருக்கவங்களை கூப்பிடுறதுக்காகவாது நம்ம தான் ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தி படிக்கணும். அவங்களோட தேவைக்காக, அவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக, அவங்களோட வேலைக்காக பாருங்க இங்க வரும்போதும் இங்க அவங்க வந்து அவங்க கிட்ட பேசுறதுக்கும் நம்ம தான் ஹிந்தி கத்துக்கணும்.
மூன்றாவது ஒரு மொழி.
ரெண்டு விஷயங்க. ஒண்ணு, வட மாநிலங்கள் பக்கம் வளர்ச்சி பாதையை உருவாக்கி அங்குள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலமாக அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துவது ஒரு விஷயம். இப்போதைக்கு பாருங்க, நம்ம ஜியால நடக்கவே நடக்காது, நடத்தவும் முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்? ஏற்கனவே வளர்ச்சி பாதையில் இருக்கிற மாநிலங்கள் பக்கம், முக்கியமாக பாருங்க தமிழ்நாடு. தமிழ்நாடு நல்லா வளர்ந்து உயரமான இடத்துல இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? இங்குள்ள வட மாநிலத்தை சேர்ந்த மக்களை அங்க அனுப்ப வேண்டியதான். தென்னிந்தியா முழுக்க வட மாநில மக்களை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. ஆல்ரெடி பாருங்க, வளர்ச்சியாக இருக்கிற தென்னிந்தியா பக்கம் வட மாநில மக்களை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அப்படி சேர்த்ததற்கு பிறகு என்ன பண்ணணுங்க? அங்க இருக்கிறவங்க எல்லாம் படிக்கணும் இல்லைங்களா? தென்னிந்தியா பக்கம் இருக்கிறவங்க எல்லாம், அது முக்கியமாக தமிழ்நாட்டில் நிறைந்திருக்கும் வட மாநில மக்கள் படிக்கணும்னு சொன்னா அப்ப அவங்க தமிழ் கத்துக்க முடியாது. என்ன பண்ணலாம்? ஹிந்தியை கட்டாய பாடமாக்கிட்டா?
மூன்றாவது ஒரு மொழி.
ஏங்க இந்தியை தான் நாங்கள் கட்டாயப்படுத்தலைங்க. ஏங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு கட்டாயப்படுத்தலன்னு சொல்றோங்க. பிம்பிலி பிலாபிக்காக கட்டாயமா நீங்க எடுத்துக்க தேவையில்லைங்க. உங்களுக்கு தேவையான மொழியை தேர்ந்தெடுத்துக்கோங்க சொல்லுவோம். ஆனால் எக்கச்சக்கமா கூட்டம் கூட்டமா லட்சக்கணக்கில் வந்து இறங்கி இருக்கிற வடமாநிலத்தை சேர்ந்த மக்களோட பிள்ளைகள் தமிழ்நாட்டில் படிக்கணும்னு சொன்னா அவங்களுக்கு இந்தி கட்டாயம் தேவைப்படுது இல்லைங்களா?
மூன்றாவது ஒரு மொழி.
அப்ப என்ன பண்ணலாங்க? தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கங்க. மும்மொழி கல்விக் கொள்கை என்பது கட்டாயமாக்கிடுங்க. அப்படி மும்மொழி கல்விக் கொள்கை கட்டாயமாக்குற பட்சத்துல ஆட்டோமேட்டிக்கா தன்னாலே பாருங்க ஹிந்தி வந்து சேர்ந்துருது இல்ல. அப்படி ஹிந்தி வந்து சேர்ற பட்சத்துல ஏற்கனவே தமிழ்நாட்டுல வந்து சேர்ந்த லட்சக்கணக்கான வடமாநிலத்தை சேர்ந்த மக்களோட பிள்ளைகள் படிக்கணும்னு சொன்னா தன்னாலேயே அவங்க ஹிந்தி மொழியை தேர்ந்தெடுத்துக்க போறாங்க தமிழ்நாட்டுல.
இது வந்து ஒவ்வொன்றாக விரிவுபடுத்தப்பட்டு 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 மாணவ மாணவிகளுக்கு ஒரு உயர்தரமான மரியாதைக்குரிய பாரத பிரதமர் புதிய கல்விக் கொள்கையை சொல்லும் பொழுது வகுப்பறையிலிருந்து உலக அரங்கிற்கு உயர்த்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த திட்டம்.
இங்க வந்து சேர்ந்த லட்சக்கணக்கான வடமாநில மக்கள் பிள்ளைகள் படிக்கணுன்றதுக்காக, அவங்க வந்து மார்க் அதிகப்படியா வாங்கணுன்றதுக்காக ஹிந்தியை கட்டாய பாடமாக்கணும்ன்றாங்க.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
இது எல்லாத்துக்கும் மேல பாருங்க, இந்த காட்டுவாசிகள் காட்டுவாசிகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த காட்டுவாசிகளை குறித்து வீடியோ ஆதாரங்களோட வீடியோ ஆதாரங்களோட எடுத்து இந்த காணொலியில போட போறது இல்லைங்க. இந்த வீடியோ ரொம்ப பெருசாயிடும். அதெல்லாம் பாருங்க, இந்த வீடியோவோட தொடர்ச்சியாக நாளைய தினம் வெளியிடுகின்ற அந்த காணொலியில் காட்டுவாசிகளை குறித்து ஸ்பெஷல் எபிசோடு நாளைய தினம் பார்ப்போம். அப்போ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது திமுக வழக்கம் போல பாருங்க, அவங்களோட பழைய அரசியலை கையில எடுத்து உருட்டுறாங்க, இந்தி எதிர்ப்பு அரசியல்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ திமுக பழைய அரசியலை கையில எடுத்து உருட்டுறாங்கன்னு அவங்க சொல்றத ஓகேன்னு எடுத்துக்கலாமா? இல்ல அன்று முதல் இன்று வரை அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி என்றைக்குமே தாங்கள் கொண்ட கொள்கையிலிருந்து மாறாமல் ஒரே கொள்கையில ஒரே ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்கன்ட்டு எடுத்துக்கலாமாங்க? அந்த முடிவை பாருங்க, மக்களின் பார்வைக்கே விட்டுறோம். மக்கள் தீர்ப்பே மகேஷின் தீர்ப்பு. ஒட்டுமொத்தமா மறுபடியும் எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணும்போது மும்மொழி கல்விக் கொள்கை உண்மையிலேயே பாருங்க தமிழ்நாட்டிற்கு வேண்டுமா வேண்டாமா என்பதையும் சேர்த்து நீங்க முடிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.